இந்த வாரம் 13 பேர் நாமினேஷன் ஆயிருக்காங்க. ஸோ எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, யாராவது போடுறத வச்சு தான் நானும் சொல்கிறேன். 13 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அன்ஷிதா வந்து முத்துக்குமரனை டைரக்ட் நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் விஷால், அருண் பிரசாத், சிவகுமார், ராணவ், ராயன் 2 வைல்ட் கார்ட்ஸும், அதாவது 3 வைல்ட் கார்ட்ஸுமே நாமினேட் ஆயிருக்காங்க. கேர்ள்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, ஜாக்லின், வர்ஷினி. வர்ஷினி வந்து டைரக்ட் நாமினேஷன், ராயன் வந்து வர்ஷினியை நாமினேட் பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம Soundarya, Pavithra, RJ Anandhi and Sachana. So சாச்சனாக்கு ஒரு பாயசம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு அந்த டேடின்னு இது கேட்டதாக இருக்கட்டும், அவங்களோட ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கா என்னங்கிறது தெரியல. உடனே சொல்ல வராங்க 21 வயசு பொண்ணு, 21 வயசு பொண்ணு மாதிரி வேறு பிஹேவியர்ஸ்லாம் கொஞ்சம் இன்னசென்ட்டாக இருந்ததுன்னா நமக்கும் அப்படி தோணாது. மற்ற பிஹேவியர்ஸ் எதுவுமே இன்னசென்ட்டாக இல்லை, அதுலலாம் ரொம்ப கன்னிங்காக கிளவராக தான் இருக்கிறாங்க. பட் அந்த மாதிரி ஒரு ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி ஆக்ட் பண்ணுறது நமக்கு பார்க்கறது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ சாச்சனா நாமினேஷனில் வந்திருக்காங்க தொடர்ந்து இந்த வாரமும். பட் இந்த வீக் கண்டிப்பாக ஒரு பாய் தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக்கே நேரோ எஸ்கேப்பு, இந்த வீக் நான் பாய் தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம கேப்டன்சி டாஸ்கில் கில்லி மாதிரி ஜெயிச்சு மஞ்சரி கேப்டன் ஆயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் நடந்த சண்டைக்கு அப்புறம் மஞ்சரி கேப்டன் ஆனது வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு இது கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.